வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் அறுபத்தொன்னுல இரண்டு thiruvarur திருச்சிற்றம்பலம். புற்றிடம் கொண்டார் மேல் திருத்தாண்டக அரசர் இரண்டாம் திருப்பதிகமாக போற்றி திருத்தாண்டகம் பாடுகின்றார். சிவபூஜை செய்த பிறகு இந்த தாண்டகத்தை திருத்தாண்டகத்தை சொல்லி மலர் மலர் வழிபாடாற்றும் முறையை கொள்வார்கள். திருமுறையில் ஆறில் முப்பத்தி ரெண்டு திருத்தாண்டகம், பெரிய புராணத்தில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி. கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. அற்றவர்க்கார் அமுதானாய் போற்றி. அல்லலறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி. மற்றவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி. வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. செற்றவர் தம் புறமெரித்த சிவனே போற்றி. திரு மூலாட்டானே போற்றி போற்றி. மெய்ப்பொருளை வரலாற்று முறையில் தெளிந்த நல்ல ஆசிரியர்கள் பால் உணர்ந்தோர் உண்ணும் கனியே கழலை அடைந்தாருக்கு நற்கதி தருபவனே, அனைத்தும் துறந்தாருக்கு ஆறா அமுதமானவனே, அடியேனின் அல்லலை அறுத்து ஆட்கொள்பவனே, மற்றொருவரை ஒப்புமை கூற முடியாத பெருமையாளனே, வானவர் போற்றும் மருந்தே, முப்புற அசுரர்களின் கோட்டைகளை அழித்த சிவனே, திரு மூலாட்டானே போற்றி போற்றி. வங்கமலி கடல் நஞ்சமுண்டாய் போற்றி. மத யானை ஈருவை போர்த்தாய் போற்றி. கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி. கொல்புரின் தோளாடை குழகா போற்றி. அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி. ஆலமர நிழலஞ்சும் சொன்னாய் போற்றி. செங்கணத் தனிக்குன்றே சிவனே போற்றி. திரு மூலாட்டானே போற்றி. மரக்கலங்கள் நிறைந்த கடலில் எழுந்த ஆலகால நஞ்சினை உண்டவனே, மதம் கொண்ட யானையின் தோலை உரித்தவனே, தேனோடு மலரும் நறுமணம் வீசும் கொன்றை மாலையை அணிந்தவனே, கொல்லும் புலியின் தோலை உடையாக கொண்டவனே, விண்ணவர் வேந்தனே, ஆலமர நிழலின் கீழ் அறமுரைத்தவனே, செம்மையான கனகக்குன்று போன்ற சிவனே, திரு மூலாட்டானே போற்றி. மலையான் மடந்தை மணாலா போற்றி. மழவிடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி. நெற்றி மேல் ஒற்றை கண்ணுடையாய் போற்றி. இலையார்ந்த மூவிலை வேலேந்தி தீ போற்றி. ஏழ்கடலும் ஏழ்பொழிலும் ஆனாய் போற்றி. சிலையாலானெரித்த சிவனே போற்றி. திரு மூலாட்டானே போற்றி போற்றி.
மலையரசனின் மகளான பார்வதியின் மணாளனே, இளமையான இடபத்தை உடையவனே, நிலையாக என் நெஞ்சில் நிலைத்து நிற்பவனே, நெற்றியில் ஒற்றை கண் உடையவனே, மூன்று இலைகள் போலுள்ள சூலாயுதத்தை உடையவனே, ஏழு கடல்களும் ஏழு பொழில்களுமானவனே, முப்புறங்களை அம்பு தொடுத்து எரித்தவனே, சிவனே திரு மூலாட்டானே போற்றி போற்றி. பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி. பூதப் படையுடையாய் போற்றி போற்றி. மன்னிய சீர் மறை நான்கு மானாய் போற்றி. மறையேந்தும் கையோனே போற்றி போற்றி. உன்னமர் குண்மையனே போற்றி போற்றி. உலகுக்கொருவனே போற்றி போற்றி. சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திரு மூலாட்டானே போற்றி போற்றி. பொன் போல விளங்கும் திருமேனியரே, பூதகணங்களை படையாக கொண்டவனே, சிறப்பான நான்மறையாய் அமைந்தவனே, மானை கையில் கொண்டவனே, நினைத்து வணங்கும் அடியார்களுக்கு சிறந்த பொருளாக இருப்பவனே, உலகின் முழு முதலானவனே, திருத்தலையின் பிறையை சூடியவனே, திரு மூலாட்டானே போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி. வெஞ்சுடரான் பல்லிருத்து வேந்தே போற்றி. வெண்மதியம் கன்னி விகர்த்தா போற்றி. துஞ்சலிருளாடலுகந்தாய் போற்றி. தூணீறி மெய் கனிந்த சோதி போற்றி. செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திரு மூலாட்டானே போற்றி போற்றி. நஞ்சினை கண்டத்தில் கொண்டவனே, நற்றவர் சீலராக விலகுபவனே, வெம்மையுடைய கதிரவன் தக்கன் யாகத்தில் கலந்து கொண்டதால் பல்லை உகுத்தவனே, வெண்மை மிகுந்த மதியை சூடியவனே, இடுகாட்டில் அனைத்து நிலையிலும் மிக்க இருள் சூழ்ந்த நிலையில் நடனம் பயில்பவனே, தூய்மையானதும் புனிதமானதுமான திருநீரினை திருமேனியில் தரித்தவனே, சிவந்த சடைமுடியை கொண்டவனே, நின் திருவடி போற்றி. திரு மூலாட்டானே போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தயனோடு மாலும் காணா அனலுருவாய் நின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திரு மூலாட்டானே போற்றி போற்றி. இன்பத்தை தருபவனே சதாசிவனே, மிகுதியாக பாம்புகளை அணிந்தவனே, அறவடிவானவனே, அழகிய தாமரையில் வீற்றிருப்போனே, நான்முகனுக்கும் திருமாலும் காண முடியாதவனே, அரிய தீப்பிழம்பாய் நின்றவனே, சிவந்த தாமரை மலர் போல திருவடியை கொண்டவனே, திரு மூலாட்டானே போற்றி போற்றி. வம்புலவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பிறையும் வாலருவும் வைத்தாய் போற்றி. கொம்பனைய நுண்ணியால் கூறா போற்றி. குறைக்கழலார் கூற்றுதைத்தாய் கோவே போற்றி. நம்புவர்க்கரும் அருள் புரியும் போற்றி போற்றி. நால்வேதம் ஆறாங் சமனாய் போற்றி. செம்பொன்னே மரகதமே மணியே போற்றி.
மூலாட்டானனே போற்றி போற்றி. நல்மணம் கமழும் கொன்றை மலை சடையை சூடியவனே, பிறை சந்திரனையும் அரவினையும் சடையில் கொண்டவனே, கொம்பு போன்ற நுண்ணியுடைய உமையை ஒரு கூறாக கொண்டவனே, கூற்றவனை காலால் உதைத்தவனே, விரும்பி போற்றும் நல்லடியார்களுக்கு ஒப்பற்ற பொருளாக விளங்கி ஆட்கொள்பவனே, நான்மறைகளாகவும் ஆறங்கமாகவும் ஆனவனே, செம்பொன்னே மரகதமே மணியே திரு மூலாட்டானே போற்றி போற்றி. உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனதென்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி. மணாலா போற்றி. வானவர்கோன் தோள் துணிந்த மைந்தா போற்றி. வெள்ளையேறும் விகர்த்தா போற்றி. மேலோருக்கும் மேலாருக்கும் மேலாய் போற்றி. தெள்ளி நீர் கங்கை சடையாய் போற்றி. திரு மூலாட்டானனே போற்றி போற்றி. நினைக்கும் நல்லடியார் மனதிலே உயிருக்கு உயிராய் நிற்பவனே, மிக விருப்பமாய் அமைபவனே, விரும்புவார் மனதில் தங்குபவனே, வேண்டுவாருக்கும் வேண்டுவன நல்கும் சிறந்தோனே, தக்கன் செய்த வேள்விக்கு சென்ற தேவேந்திரனின் தோளை துணித்த வீரனே, வெள்ளை விடையில் ஏறும் விகர்த்தனே, விண்ணவருக்கும் அவர்களின் தலைவர் இந்திரன் திருமால் நான்முகன் ஆகியோருக்கும் தலைவனாய் நின்றவனே, தெளிந்த நீர்கங்கை சடையாய் போற்றி. திரு மூலாட்டானனே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவருக்கும் தேவே போற்றி. திருமாலுக்கு காழி அளித்தாய் போற்றி. சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி. சங்கொத்த நீரஞ்சம் சதுரா போற்றி. சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி. திரு மூலாட்டானானே போற்றி போற்றி. தன் தலையில் கொன்றை மத்தம் போன்ற பலவேறு மலர்களை கொண்டவனே, தேவர்கள் போற்றும் பெரும் பொருளே, இறைத்தன்மையுடையாருக்கு இறைத்தன்மை கொண்டவனே, திருமாலுக்கு சக்கரப்படை அடைத்தவனே, மரண பயமின்றி என்னை காத்தவனே, வெண்மையான திருநீரை தம் மேனியில் கொண்டவனே, இடபக்கொடியோய் திரு மூலாட்டானே போற்றி போற்றி. பிரம்மன் தன் சிரமெறிந்து பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. கரநான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார் காற்ற எலியாய் போற்றி. அருமருந்த தேவர்க்கரசே போற்றி. என்றரக்கன் ஐந்தோளும் தோளும் தாளும் சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திரு மூலாட்டானனே போற்றி போற்றி. நான்முகனின் ஒரு தலையை கொய்தவனே, பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றவனே, நான்கு கரங்களும் மூன்று கண்களும் உடையவனே, விரும்பி போற்றும் அடியாருக்கு எளியவனே, விண்ணவர்க்கும் மருந்தாய் அமைந்த அரசே, ராவணனின் இருபது தோள்களையும் தாளையும் சிரத்தையும் நெறித்தவனே போற்றி போற்றி. ஓம் சிவாய நமக. ஓம் திருச்சிற்றம்பலமே போற்றி.